Hi friends, welcome back to my channel. Friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு switch words பற்றி தான். நான் என்னோடய சேனலில் ஏற்கனவே ஸ்விட்ச் வேர்ட்ஸ்னால் என்ன, அது எப்போ தோன்றியது, இதெல்லாமே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அண்ட் அதில் ஒரே ஒரு ஸ்விட்ச் வேர்டும் நான் கொடுத்துருந்தேன். அந்த switch word வந்து எப்படின்னா ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் மட்டும் யூஸ் பண்ணுறதுக்காக நான் ஒரு வேர்ட் கொடுத்துருந்தேன். பட் அதுக்கு கீழே நிறைய பேர் ரொம்ப அருமையாக அந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸில் யூஸ் பண்ணி எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு, ரொம்ப thanks அப்படின்னு போட்டிருந்தாங்க. பட் கொஞ்சம் பேர் என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எமர்ஜென்சி தவிர நிறைய விஷயங்கள் அவங்க சொல்லியிருந்தது எப்படி இருந்ததுன்னா அவங்களோட விஷ் எல்லாத்தையுமே நிறைவேற்றுறதுக்காக நான் வந்து இது பண்ணலாமா, இந்த அச்சீவ் பண்ணுறதுக்கு இந்த switch words யூஸ் பண்ணலாமா, எனக்கு இது ஒரு நீண்ட நாள கனவாக இருக்குது, அந்த விஷயத்துக்கு நான் இந்த switch words எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருந்த அந்த வேர்டை பற்றி நிறைய கேட்டிருந்தாங்க. பட் ஆக்சுவலாக அந்த வேர்ட் நான் ஏற்கனவே கொடுத்துருந்த வீடியோ வந்துட்டு just an emergency situation. So நான் அவங்களுக்காக தான் உங்களோட எந்த விஷயமே நீங்கள் நிறைவேற்றி கொள்றதுக்கு ஒரு அருமையான ஒரு switch words தான் நான் சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆக்சுவலாக எதோட கனெக்ட் பண்ணி நீங்கள் பார்க்கலான்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், லா ஆஃப் அட்ராக்ஷன் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காது. ஸோ இந்த switch words சொல்லும் போதுமே ஒரு சின்ன மனநிலைமை வந்து நீங்கள் மாற்றிக்கணும். ஆன் ஏன் அப்படின்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் எப்போ வந்து ஒர்க் பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன விஷ் வேணுமோ அதை நீங்கள் நடந்த மாதிரி எண்ணி அப்போது அதுக்காக நீங்கள் இப்போ ஒரு ஒரு விஷ் நினைக்கிறீங்க, அது நடந்தால் நீங்கள் எப்படி இருப்பீங்க, அந்த ஒரு ஃபீல் அந்த டைம் உங்ககிட்ட இருக்கணும். கண்டிப்பாக எல்லாருக்குமே நம்ம நினைக்கிறத நடக்கும்போது நம்மளோட மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னா ஹாப்பி, சந்தோஷம் மட்டுமே இருக்கும். ஒருத்தர் கூட நம்ம நினைக்கிறது நம்மளுக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா சோகமாவோ இல்லை வந்துட்டு அழுதுட்டோ நம்ம கண்டிப்பாக இருக்க மாட்டோம் இல்லையா? லைக் ஒரு ஸ்மைலி பால் மாதிரி நம்மளோட ஃபேஸ் வந்து அந்த ஒரு நினைக்கிறத அச்சீவ் பண்ணோன்னே ஒரு அப்படியே சிரிக்கும்ல, அந்த ஹாப்பினஸோட அந்த ஒரு மனநிலைமையில தான் கண்டிப்பாக எந்த switch words சொல்லும் போது ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து நீங்கள் நினைக்கிறது நடக்கும். ஏன் அப்படின்னா it's magnet. நீங்கள் எதை மனசில் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த உணர்வு தான், அந்த உணர்வை தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்கன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சும்மா ஒரு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஏதோ ஒரு விஷ் நினைக்கிறோம், ஓகேவா, ஒரு பணம் சம்மந்தமாக நினச்சிக்கோங்களேன். அந்த பணம் சம்மந்தமாக ஒரு எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அமௌண்ட் கிடைக்கணும், நான் அதுக்காக இந்த switch words சொல்கிறேன் அப்படின்னா அந்த அமௌண்ட் கிடைக்கணும்னு தான் நம்ம மனசுல கிடைச்ச மாதிரி சந்தோஷப்படணும். அதுக்குரிய வழி ஏதாவது உங்க மனசுல ஒரு வேளை அதுவா தோணுச்சுன்னா அப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னா அந்த வழிகள் வந்து நீங்க சொல்லவே கூடாது. எனக்கு வேணும்னு நினைக்கணும். நீங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து ஒருத்தர் பேர் சொல்லி அவர் எனக்கு ரூபா தரணும், அவர்கிட்ட இருந்து தான் இந்த இப்போ நான் அந்த வீடு கட்ட போறேன், அதுக்கு எனக்கு அவர்கிட்ட இருந்து தான் ரூபா வரணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா universe வந்து அவர்கிட்ட இருந்து மட்டும்தான் கொண்டு வரும். அப்போ ஒருவேளை அவர்கிட்ட அமௌண்ட் பற்றாக்குறை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையில இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எப்படி வந்து அந்த அமௌண்ட்டை வந்து அது கொண்டு வர முடியும்? ஸோ இதுதான் நிறைய இடத்துல லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து ஃபெயில் ஆகிறதுக்கும் இதுதான் காரணம். நம்மளே அதையும் ஆர்டர் போட்டுருவோம் universe கிட்ட. ஸோ பட் அப்போ அந்த ஆர்டர் அதை அப்படியே பண்ணும். ஒன்று சப்கான்சியஸ் மைண்ட், சப்கான்சியஸ் மைண்டில் பதிய வைக்கிற விஷயத்த universe க்கு நீங்கள் என்ன எனர்ஜியாக இருக்கீங்களோ, ஹாப்பி இருக்கு அப்படின்னா அந்த ஹாப்பி வேணுன்றதுக்காக அந்த விஷயங்கள் வந்து நடக்கும். ஸோ இப்போ நீங்கள் அதையும் போட்டு நீங்களே ஆர்டர் பண்ணீங்கன்னா அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக நடக்காது, டிலே ஆகும். ஸோ வந்து உங்களுக்கு பணம் வேணுமா, எனக்கு வந்து இந்த விஷயத்துக்கு எனக்கு தேவையானது வந்துடும், வந்தால் நான் இவ்வளோ ஹாப்பியாக இருப்பேன் ஸோ அப்படின்னு சொல்லி அது நடந்த மாதிரியே ஒரு switch words சொல்லுங்கள், உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக நடந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அது என்ன switch words னு பார்த்தீங்கன்னா எல்லா switch words உம் ஒரு மாஸ்டர் switch words வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணும். அதுதான் together. ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு வேர்டு இது. together அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா உங்கள் சப்கான்சியஸ் மைண்டையும் universe ஐயும் கனெக்ட் பண்ணுறது. அதே சமயத்தில் உங்களோட மேல் மனதையும் உங்கள் ஆள் மனதோட கனெக்ட் பண்ணுறது. ஸோ இது வந்து டூ வே தான். ஃபர்ஸ்ட் உங்கள் மேல் மனதில் பண்ணுற விஷ் ஆள் மனதில் பதிய வைக்கிறதுக்கும், பதிய வச்ச அந்த ஆள் மனதில் இருக்கிற அந்த விஷ் நல்ல எக்ஸ்பிரஷனோட உங்கள் ஃபீலோட universe க்கு கொண்டு போய் சேர்த்து அதை நடக்க வைக்கிறதுக்கும் உபயோகமாக இருக்கிற ஒரு வேர்ட் வந்து together. எந்த விஷ்னாலும் இந்த together ன்ற ஒரு வேர்டை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு switch words இல் நிறைய இருக்குது. பட் என்ன தேவைகள், ஒவ்வொரு தேவைகளுக்கும் ஒரு switch words இருக்குது. பட் அது பெரிய கடல். ஆனால் நீங்கள் ஜென்ரலாக ஒரு சின்னதாக மனசில் நினைக்கிறதுக்கு நான் டிப்ஸ் சொல்லி கொடுத்துட்டேன். ஒவ்வொரு வேர்ட் தான் சொல்லணும்னு இல்லை. இந்த together கூடவே நீங்கள் என்ன விஷ் நினைக்கிறாங்கனாலும் அதை நடந்த மாதிரி நினச்சி அதுக்குரிய ஃபீலையும் நீங்கள் கொண்டு வந்தால் universe இம்மிடியட்டாக உங்களோட விஷ் வந்து அது ரெக்டிஃபை பண்ணும். அதே மாதிரி universe க்கு நீங்கள் ஆர்டரும் போடக்கூடாது. எனக்கு வந்து இன்னைக்கு இந்த வேலை நடக்கணும், இந்த இந்த ஸ்டாஃப்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி நீங்களே பேர் சொன்னீங்கன்னா அந்த ஸ்டாஃப்க்கு என்ன சூழ்நிலையோ அவங்க எப்படி இருப்பாங்களோ நம்மளுக்கு தெரியாது. அதெல்லாம் போய் மாற்ற முடியாது இல்லையா? அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எப்படி அந்த தீர்வு நம்மளுக்கு கிடைக்கும்? எனக்கு இன்னைக்கு இந்த வேலை நடக்கணும் அப்படி மட்டும்தான் நீங்கள் நினைக்கணும். இந்த மிஸ்டேக்ஸ் தான் லா ஆஃப் அட்ராக்ஷனில் நம்ம எல்லாருமே தப்பு பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஸோ அப்படி நீங்கள் நினைக்காதீங்க. So together.
ரெண்டாவது வார்த்தை ஒன்று இருக்குது, மிராக்கிள் வேர்ட். அது வந்து பார்த்தீங்கன்னா Divine. ஸோ மாஸ்டர் வேர்ட் வந்து together, divine அப்படிங்கிறது அதோட சப்வேர்ட். ஸோ இந்த together அண்ட் divine, divine அப்படிங்கிறது எந்த முடிக்காத ஒரு விஷயங்களையும் முடிக்க வைக்கிறதுக்கு, டிவைன்னாலே தெரியும் இல்லையா, கடவுள் எனர்ஜி. ஸோ அந்த டிவைனை கொண்டு வந்தாலே எல்லா விஷயங்களும் நடக்கும். ஸோ together divine, இதுக்கப்புறம் யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் நிறையா இருக்குது, பட் அந்த குழப்பம் உங்களுக்கு வேண்டாம். together divine அப்படின்னு மனசில் நினைக்கும் போது உங்களோட விஷை அப்படியே நடந்த மாதிரி நினச்சி ஃபீலோட உள்ள ஆள் மனதுக்குள்ளே கொண்டு போய் வைங்க. சும்மா together divine together divine நான் சொல்லிட்டேன் நடக்கலை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. நான் சொன்ன மாதிரியான ஒரு மெத்தடில் இந்த together divine நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு அந்த விஷை அடுத்து சொல்லுங்கள். ஒவ்வொரு தடையும் together divine உங்களுக்கு என்ன விஷ் நடக்கணுமோ அதை டெய்லி எப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ ரிலாக்ஸ்டு ஸ்டேட். இந்த இந்த இது வந்து சொல்கிறதுக்கு வந்துட்டு எமர்ஜென்சி கிடையாது. ஸோ நீங்கள் எப்போல்லாம் இதை சொல்கிறதுக்கு முக்கியமான ரூல்ஸ் இந்த ரிலாக்ஸ்டு ஸ்டேட். நீங்கள் எப்போ வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கீங்களோ அப்போ தான் உங்களோட மேல் மனதில் இருக்கிற விஷயங்கள் ஆள் மனதுக்குள்ளே போகவே முடியும். ஆள் மனதுக்குள்ளே போனால் மட்டுமே அந்த விஷயங்கள் வந்து நடக்கும். அப்போது மேலோட்டமாக சொல்கிற விஷயங்கள் கண்டிப்பாக நடக்காது. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு ரொம்ப ஃப்ரீயாக, ஃப்ரஸ்ட்ரேஷனே இல்லாமல், எந்த ஒரு கவலைகளும் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக இருக்கிறப்போ திருப்பி திருப்பி எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் உங்களோட விஷயம் சொல்லுங்கள். டெய்லி சொல்லிக்கிட்டே இருங்க. ரொம்ப சீக்கிரமாகவே உங்களோட விஷ் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இதுலையும் சிலருக்கு என்ன குழப்பம் இருக்கும்னா, நிறைய விஷயம் இருக்கும், அப்படியே அவங்களால ஆர்டர் பண்ணவே முடியாது. அதை எனக்கு இந்த ஒன்று இருக்குது, இது முடிஞ்சாதான் எனக்கு இது நடக்கும், இன்னைக்கு ஆஃபீஸில் இந்த ஒர்க் பண்ணால் எனக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும், அப்புறம் அது சம்மந்தமாக தொடர்புகள், இப்படி நிறையா போயிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து நம்மளால் ஒரு ஆர்டர் பண்ணக்கூட முடியாது. இந்த மாதிரி ஒரு குழப்பமாக இருக்கிறப்போ நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய அந்த ஒரு வேர்ட் வந்து ஆர்டர். ஸோ இப்போ வந்து நான் மூணு வேர்ட் சொல்லியிருக்கேன். Together, divine, order, அவ்வளோதான். இந்த மூணே மூணு வேர்டை சேர்த்து ஒரு ஃப்ரேஸாக ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்கள் விஷை அந்த ஆர்டருக்கு அப்புறம் சொல்லுங்கள். இந்த ஆர்டர் கூட எப்போ சொல்ல வேண்டியது இருக்கும்னா, உங்களுக்கு இன்னுமே கன்ஃபியூஸ்டாக இருக்குது, உங்கள் விஷ்லேயே வந்து ஒரு கன்ஃபியூஸ்டு, அதாவது அடுத்தடுத்து நிறைய விஷ் இருக்குது, இது ஒன்றை தொடர்ந்து ஒன்று ஒன்று நடக்கணும் அப்படின்னா அந்த விஷ் நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆர்டரையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ together, divine அதுவே போதுமானது. அதுக்கப்புறமா நிறைய விஷ் சேர்த்து கனெக்ட் பண்ணுறீங்கன்னா together divine order அப்படின்னு சொல்லுங்கள். பட் இது எல்லாத்த விட நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் நடக்கணும், லா ஆஃப் அட்ராக்ஷனோட கனெக்ட் ஆகணும், அது ஒர்க் ஆகணும் அப்படின்னா together அப்படிங்கிற ஒரு வேர்டே ரொம்ப போதுமான ஒரு விஷயம்தான். Together together சொல்லிக்கிட்டே உங்கள் விஷை ரெக்லெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுவே ரொம்ப அற்புதமாக நடக்கும். பட் ரொம்ப முக்கியம் அந்த ரிலாக்ஸ்டு ஸ்டேட்டில் பண்ண வேண்டியதும் அந்த ஃபீல் நடந்தால் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த ஹாப்பினஸ், அந்த ஹாப்பினஸால் மட்டுமே ஹாப்பினஸை வந்து அட்ராக்ட் பண்ண முடியும். சேட்னஸ்னால் சேடை தான் அட்ராக்ட் பண்ணும். எனக்கு ரூபா இல்லையே, எனக்கு இது முடியவே இல்லையே வேலை, எனக்கு இது எப்படியாவது முடிக்கவை அப்படின்ட்டு அப்படியே ஒரு சோகத்துலேயும் ஒரு கமாண்டிங்லேயும் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷ் வந்து நடக்காது, நெகட்டிவாக தான் போய் முடியும். ஸோ அதனால ஹாப்பினஸோட ரிலாக்ஸ்டாக பண்ணுங்கள். எந்த விஷ்னாலும் ரொம்ப சீக்கிரமாக நிறைவேற ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். I hope இந்த இந்த கண்டென்ட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஸ்விட்ச் வேர்ட் சொல்லி எல்லாருமே பலன் பெறுங்க. ப்ளீஸ் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்னெல்லாம் நடந்தது, எதெல்லாம் நீங்கள் அச்சீவ் பண்ணீங்கன்றதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.